அனைவருக்கும் வணக்கம். வாயலூரில் அமைந்துள்ள Kalpakkam Vallalar சத்திய தர்மசாலாவை தான் நாம் இந்த காணொளியில் காண இருக்கிறோம். கோவிலின் இருபுறமும் வயல்கள் சூழ மனதிற்கு மிகவும் அமைதியான இடத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. தினமும் பசியாற்றல் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. பிற்பகல் 12 மணி அளவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி பசியாற்றல் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறுகிறது. இன்று மாத பூசம் அகவல் பாராயணம் நிகழ்ச்சி மற்றும் பசியாற்றல் நிகழ்வை தான் நாம் இன்று காண இருக்கிறோம். வாங்க, திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்களின் அருளை பெறுவோம்.
ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி. சிவமே பொருள் என்று தேற்றி என்னை சிவவெளி கேறும் சிகரத்தில் ஏற்றி, சிவமே பொருள் என்று தேற்றி என்னை சிவவெளி கேறும் சிகரத்தில் ஏற்றி, சிவமாக்கி கொண்டது பாரீர், சிவமாக்கி கொண்டது பாரீர். திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி சிவமாக்கி கொண்டது பாரீர். திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. வித்தெல்லாம் ஒன்றென்று நாட்டி அதில் விளைவு பல பல வேறென்று காட்டி, சித்தெல்லாம் தந்தது பாரீர். திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. சொல் வந்த அந்தங்கள் ஆறும் ஒரு சொல்லாலே ஆம் என்ற சொல்லாலே வீரும் செல்வம் கொடுத்தது பாரீர். திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி.
எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஈர்ப்புலகு ஈசனார்க்கும் சன்மார்க்கத்தின் முக்கிய தலைவராகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் படாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய உறுதிப்பாட்டுடனே எங்களுக்குள் எக்காலத்திலும் எவ்விடத்தும் எவ்விதத்திலும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தல் அருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட்பெருங்கருணை வந்தனம் வந்தனம்.
செல்வன் ஏடுடைய மலரால் நான் பணிந்து ஏத்த அருள் செய்த சீருடைய திருமாவுடனே எம்மானிவனன்றே. அருட்ஜோதி தெய்வமே.
தங்கோல் அளவின கோதி சுத்த சமரச சத்திய சன்மார்க்க நிதி செங்கோல் அளித்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. ஆபத்தை நீக்கி வளர்த்தே ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாமல் அடியேன் உளத்தே தீபத்தை வைத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. மெய்யொன்று சன்மார்க்கமேதான் என்றும் விளங்க படை பாதி மெய்த்தொழில் நீதான் செய் என்று தந்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. என் பால் வருபவர்க்கின்றே அருள் ஈகின்றேன் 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 என்றே தென்பால் இருந்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. துரியத்தல மூன்றின் மேலே சுத்த துரியப்பதியே அது அதனாலே தெரிய தெரிவது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. பறை தூக்கி காட்டிய காலே ஆதி பறைவர் கப்பாலப்பால் என்று மேலே திரை தூக்கி காட்டுதல் பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. தற்பரமே வடிவாகி அது தன்னை கடந்து தனி உருவாகி சிற்பரத்துள்ளது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. நவவெளி நாள் வகையாதே ஒரு நடுவெளிக்குள்ளே நடத்திய நீதி சிவவெளியாம் இது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த சிவஜோதி ஜோதியுள் ஜோதி. மேருவிற்குச்சியின் பாலே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அவையம். இங்கு வயலூர் கிராமத்தில் நமது வள்ளலார் சத்திய தர்மசாலை ஆரம்பிக்கப்பட்டு 17/1/22 திங்கட்கிழமை காலை 9:30 மணி அளவில் நம்ம கோபாலகிருஷ்ணன் ஐயா நைஜீரியா என்னுடைய மைத்துனர் அவர் மூலமாக இங்கு தர்மசாலை ஆரம்பிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை பகல் 12 மணி அளவில் பசியாற்றுவித்தல் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இது இங்கே மாத பூசம் மற்றும் தைப்பூசம் ஆண்டு திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். தைப்பூசத்தில் தயவு திரு அருள் ஜோதி ரங்கநாதம் ஐயா தஞ்சாவூர் அவர்கள் இங்கே மிகவும் சிறப்பாக கொடியேற்றத்துடன் 7 திரை நீக்கி ஜோதி தரிசனம் செய்து அகவல் பாராயணம் செய்து பசியாற்றல் நிகழ்வு சிறப்பாக நடைபெறும். இங்கு தினமும் பசியாற்றல் நிகழ்வு நடைபெறுவதால் ஏனும் இங்கு அன்னதானம் செய்ய விரும்புவானும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள், நினைவு நாள், ஏனைய சுப நிகழ்ச்சிகளில் பங்கு பெற நினைப்பவர்கள் நமது தர்மசாலை மூலமாக நீங்கள் அன்னதானம் செய்யலாம். இதற்கு 2000 ரூபாய் கட்டணமாக ஒரு வேளைக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மற்றும் இங்கே நீங்கள் பங்கு பெற்று அருள்ஜோதி ஆண்டவரின் திருவருளை பெறுமாறு வேண்டுகிறோம். போன்று மாதம் இல்லை 2 மாதத்துக்கு ஒரு முறை இலவச மருத்துவ முகாம் இந்த வயலூர் கிராம மக்களுக்காக நாம் சேவையாக செய்து வருகிறோம். மேலும் ஏழை மாணவர்களுக்கு புத்தகம் இலவசமாக வழங்கி வருகிறோம். புத்த ஆடைகள் கொடுத்து வருகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த கோவிலை நேரில் சென்று பார்க்க நினைக்கிறவங்களுக்கு லொக்கேஷனை என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த கோவில் நிர்வாகியான திரு சேகர் ஐயா அவர்களுடைய தொலைபேசி எண்ணையும் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.